நம்ம வலிமையெல்லாம் குறையும், நம்ம திறமை குறையும், நம்ம அழகு குறையும். ஆனால் நம்ம உடம்பு மேலே நம்பிக்கை வச்சு அதை நல்லா பார்த்துக்கிட்டா சோம்பேறித்தனம் நல்லா தெரியும். அது வந்து டைரக்ட் ரூட் டு டெஸ்ட்ரக்ஷன். poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் இந்த தொடரில் நம்ம உடலை வச்சு சுகத்தை எடுக்க பார்க்குறதும், இந்த உடலை பயந்து கண்ட்ரோல் பண்ணுறதும் கெமிக்கல்ஸை வச்சு ரெண்டுமே பொறுப்பில்லாத செயல்கள். நம்ம இப்போது அதே வரிசையில் எப்படி பொறுப்பாக பார்த்துக்கலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம சாப்பாடு. சாப்பாடில் நம்ம பசி எடுத்தால் மட்டும்தான் சாப்பிடுவோம். சத்து இருக்கா, இந்த உடம்பு ஒத்துக்கொள்ளுமான்னு பார்த்துட்டு சாப்பிடுவோம். ரொம்ப அளவாக சாப்பிடுவோம். எப்போவுமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளோ கம்மியாக சாப்பிட்டா நம்ம நாள் பூரா வேலை செய்யலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். இதை செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். சாப்பாட்டை குறைச்சி குறைச்சி குறைச்சிக்கிட்டே இருப்போம். அடுத்தது வந்து உடல் உறவு. பெண்களை ரொம்ப மதிப்பு கொடுப்போம். முன்ன பின்ன தெரியாதவங்களும் கொஞ்ச நாள் தெரிஞ்சவங்களோடவும் நம்ம வந்து உடல் உறவு வச்சுக்க மாட்டோம். நல்லா பழகணும், நல்லா க்ளோஸாக பழகணும், நெருக்கமாக இருக்கணும். ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம க்ளோஸாக பழகிட்டு தான் உடல் உறவை பற்றியே யோசிப்போம். போதைப் பொருட்கள் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு சோம்பேறித்தனம் நல்லா தெரியும். அது வந்து நேராக டைரக்ட் ரூட் டு டெஸ்ட்ரக்ஷன், நம்ம அழிவுக்கு நேராக நேர்வழி. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம வேலையும் செஞ்சிடுவோம், மற்றவங்க வேலையும் செஞ்சு கொடுப்போம். அவ்வளோ டைம் இருக்கும் நம்மளுக்கு. இந்த டைமை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி ரொம்ப சு நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கலாங்கிறத இன்னொரு அடுத்த வீடியோவில் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அதை பற்றி பார்க்குறப்போ நல்லா டீட்டெயில்டாக பார்க்கலாம். exercise, உடற்பயிற்சி எப்போவுமே செஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்ல ஒரு ரெஜிமெ ஒரு exercise ப்ரோக்ராம் போட்டு லைஃப் லாங் கடைசி வரைக்கும் நல்ல exercise பண்ணி நம்ம ஃபிசிக்கலி எப்போவுமே ஆக்டிவாக வச்சுப்போம். இதை எப்படி பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். exercise ரெஜிம் எப்படி நம்ம அடாப்ட் பண்ணலாம், எப்படி நம்ம கண்டினியூ லைஃப் எண்டு வரைக்கும் எப்படி அதை கண்டினியூ பண்ணலாம், இதெல்லாம் பற்றி நான் பேசுகிறேன் வர்ற வீடியோவில். ஆரோக்கியம் எப்போவுமே உடம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுப்போம். அழுக்கு துணியை போடவே மாட்டோம். டெய்லி வாஷ் பண்ண துணியை தான் போடுவோம். சென்ட்டு போட்டாலும் குளிச்சுட்டு தான் சென்ட்டு போடுவோம். மேக்கப் போட்டாலும் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் மேக்கப் போடுவோம். இது சோஷியல் மீடியா, இது சீரியல்ஸு, வீடியோ கேம்ஸு, மூவிஸ், இதுக்கெல்லாம் நம்ம டைம் ஒதுக்கி வச்சுருப்போம். இந்த டயத்தில் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம். ஒரு நாளில் ஹாஃப் அன் ஹவர் கேம்ஸ் விளையாடலாம், ஒரு நாளில் ஒன் ஹவர் மூவி பார்க்கலாம், இப்படி நம்ம வச்சுருப்போம். இது ஒரு ஒரு மூவி மூணு மணி நேரம் இருந்ததுன்னா அதை ஒரே நாளில் பார்த்து முடிக்கணும் என்கிற தீர்மானம்லாம் நம்மளுக்கு இருக்காது. நம்மளுக்கு தெரியும், ஒரே இடத்துல கண்டினியூஸாக உட்காந்துருந்தோம்னா நம்ம உடம்பு கெட்டு போயிடும். அதனால இன்ஸ்டால்மெண்ட்டில் பார்ப்போம். ஒன் ஹவர் பார்த்துட்டு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர், இப்படி இன்ஸ்டால்மெண்ட்ஸில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்படியெல்லாம் நம்ம வந்து ஜாக்கிரதையாக நம்ம உடம்பை பார்த்துப்போம். இப்படி நம்ம கேர்ஃபுல்லாக உடம்பை பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும். எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. பொறாமை, பேராசை இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக இதை வந்து நம்ம will not accept. நம்மளுக்கு வந்து தேவைக்கு அதிகமாக கொஞ்சம் கூட நம்ம வச்சுக்க மாட்டோம், எல்லாத்தையும் கொடுத்துருவோம். நம்மளுக்கு கார் வேணுமா, எந்த கார் நம்மளுக்கு கரெக்டாக யூஸ் ஆகுமோ அந்த காரை தான் வாங்குவோம். லேட்டஸ்ட் கார் லேட்டஸ்ட் மாடல்னு பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு யூஸ் ஆகுறது பைக்காக இருந்தால் நம்மளுக்கு யூஸ் ஆகுறது. நகைகள் கொஞ்சம் போடுவோம். ஆனால் பெண்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தெரியும், the best jewel the best jewel is a smile. புன்முறுவல் தான் இருக்கிறதுலே நம்மளுக்கு மேக்ஸிமம் அழகு கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் நம்ம கைண்டாக இருக்கணும், எல்லார்ட்டையும் பரிவாக நடந்துக்கணும். இது ரெண்டு இருந்தாலே நம்ம வந்து ரொம்ப அழகாக இருப்போம். யார் பார்க்குறதும் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்போம். வேறு எந்த ஜுவல்ஸும் நம்மளுக்கு தேவையில்லை. அளவாக ஜுவல்ஸ் போடுவோம். க்ளோத்திங் வந்து நம்மளுக்கு ஃபிட் ஆகிற ட்ரெஸ்ஸு, நம்மளுக்கு நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸு அதை தான் போடுவோம். டிசைனர் க்ளோத்திங் எல்லாம் போக மாட்டோம். நம்மளுக்கு அந்த மாதிரி நம்மளை எடுத்து காமிக்கிறதுக்கு நம்ம இமேஜை அதை வச்சு நம்ம கூட்டணுங்கிறது it is not required for us. நம்மளுக்கு அது தேவையில்லை. இப்போ பண்ணலாம். நம்ம வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருந்து நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டராகவோ இல்லை ஒரு ஃபிலிம் ஆக்டர் செலிப்ரிட்டியாகவோ அவங்க டிசைனர் க்ளோத்திங் எல்லாம் போட்டுக்கலாம். அது அவங்களுக்கு தேவைப்படும், நம்மளுக்கு தேவைப்படாது அதெல்லாம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ஏதாவது வந்தால் நம்மளுக்கு பயம் இருக்காது, கொஞ்சம் கூட பயம் இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த உடம்பை நான் நல்லா பார்த்துட்டு இருக்கேன், இது வந்து எனக்கு வந்து எந்த தீங்கும் செய்யாது. ஏன்னா நான் இதுக்கு எந்த தீங்கும் செய்யலை, நான் நல்லா பார்த்துட்டு இருந்தாலும் இது என்ன நல்லா பார்த்துக்கும். அந்த ஒரு தைரியம் இருக்கும் நம்மளுக்கு. இப்படி பயப்படாதனால உடனே மாத்திரையை சாப்பிட மாட்டோம். தலை வலிச்சதுன்னா மாத்திரை சாப்பிட மாட்டோம், வெயிட் பண்ணுவோம், ஓ ரெஸ்ட் எடுக்கலாம், இது தண்ணி குடிக்கலாம். டாக்டர்கிட்ட அவசரப்பட்டு போக மாட்டோம். பிரச்சனை நல்லா தெரிஞ்சது அப்புறம் தான் டாக்டர் ஒரு நல்ல மருத்துவராக போய் அவர்கிட்ட ஆலோசனை கேட்போம். அதே சமயத்தில் நம்ம டாக்டர்கிட்ட போனால் அவர் மருந்து எழுதி கொடுத்தாருன்னா ஃபுல் கோர்ஸ் கரெக்டாக சாப்பிடுவோம். எந்த இதுவும் பண்ண மாட்டோம், பிரேக் பண்ண மாட்டோம். எந்த டாக்டர்கிட்ட போய் எந்த மருத்துவம் நம்ம ஆலோசனை கேட்டாலும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி உடம்பை பார்த்து நம்ம பயப்படவே மாட்டோம். எந்த காரணத்தை கொண்டும் உடம்பை பார்த்து பயப்பட மாட்டோம். இப்படி நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வந்து ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கலாம். The crux of the point, the most important point இதில் வந்து நம்ம உடம்பு மேலே நம்பிக்கை வச்சு அதை நல்லா பார்த்துக்கிட்டா அது நம்மளை கைவிடாது, அது நம்மளை நல்லா பார்த்துக்கும். உடம்புல வந்து மாற்றங்கள் ஏற்படும், நம்ம வலிமையெல்லாம் குறையும், நம்ம திறமை குறையும், நம்ம அழகு குறையும். ஆனால் நம்மளுக்கு அதே சமயத்தில் சமாளிக்கிற பலம் வந்துடும். அந்த உடம்பு நம்மளுக்கு சமாளிக்கிற பலத்தை கொடுத்துரும். நம்மளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். கடைசி நாள் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம். எந்த யாரையும் நம்மளை சிறைப்பிடிக்க முடியாது. நம்ம உடம்புல நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப மன அமைதியோட ஃப்ரீ பேர்டாக லாஸ்ட் டே வரைக்கும் வாழலாம். இதுதாங்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் சொல்ல வர்றது. poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.